முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னை ஒரு மங்கள செய்தியோடு தேடி வந்திருக்கின்றேன் தங்கமே. உன் மனதில் உள்ளதை அனைத்துமே நான் அறிந்துவிட்டேன். என்னிடம் உன் மனதில் உள்ளதை சொல் தங்கமே. நான் உனக்கானதை நிச்சயம் உன்னிடமே சேர்த்து வைத்து விடுவேன். நீ யாரை விரும்பிக் கொண்டு இருக்கின்றாயோ, யாருடன் உன் திருமணம் நடைபெற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாயோ, அவருடன் நிச்சயம் உன்னுடைய திருமணம் நடந்துவிடும். உனக்கு என் மீது வருத்தங்கள் இருக்கலாம். நீ செய்யும் அதே காரியத்தை மற்றவர்கள் செய்யும் போது அது வெற்றி அடையலாம். உனக்கு அது வெற்றி அளிக்காமலும் போகலாம். ஆனால் மற்றவர்களுக்கும் உனக்கும் வாழ்க்கையின் நோக்கங்கள் வேறு வேறு தங்கமே. உன் கர்மாவும் இறைவனாகிய நானும் உனக்கு விதித்த பணிகள் வேறு. இந்த முயற்சி வெற்றி அளிக்கவில்லை என்றால் எந்த முயற்சியும் வெற்றி அளிக்காது என்று நீ ஒரு நாளும் நினைக்காதே. உனக்கு நான் எந்த பணியை நிர்ணயித்தேனோ அந்த பணியில் நீ வெற்றி வாகை நிச்சயம் சூடுவாய். கோபம் தணிவாய், கொஞ்சம் பணிவாய், இன்னும் துணிவாய், பெறுவாய் விரைவில் வெற்றி. இவ்வளவு கடினமாக இருக்கிறதே என்று வருத்தம் கொள்ளாதே. உன் புரிதலை புதியதாக உன்னை எந்த வினையும் செய்ய விடாமல் காக்கின்றது. இந்த பிறவியில் நீ யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரையே நிச்சயம் திருமணம் செய்து விடுவாய் தங்கமே. உன் மனம் பட்ட தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகின்றது. எல்லா வினைகளும் முடிந்துவிட்டது. நீ அனுபவித்து முடித்து விட்டாய் தங்கமே. இனி வாழ்க்கையில் கவனமாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள். பேசும் வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனமாக இரு. நல்லதே நடக்கப் போகின்றது. நீ இப்பொழுது உன் துணையுடன் சேர்ந்து வாழ ஆரம்பித்து விட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு அவ்வளவு கஷ்டம் இருக்காது. உனக்கு கஷ்டம் தர நான் விடவும் மாட்டேன். நீ நினைத்த நபருடனே உன் திருமணம் நடந்து மங்கள செய்தியை ஒவ்வொன்றாக நீ கேட்கப் போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.